I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். கொஞ்சம் வேலையாக வெளில இருக்கிறதுனால வீடியோ போடல, இப்போ போடுறேன் பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் ரிசல்ட்டில் பி போர்டில் ஒன்றை கூட்டி அதுக்கு வர நம்பரோட பவர் வருது. கடைசியாக இப்போ முடிக்கும்போது டேரெக்டாக முடித்தாலும் முடிக்கலாம். இந்த கணக்குப்படி பார்த்தோன்னா நாலு ஒம்பது. அடுத்தது இன்னொரு சாட்டை கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒன்றை கூட்டினா அதனோட பவர் நம்பரோ டைரக்ட் நம்பரோ அது வந்துன்னு இருக்குது. இதில் ஏழு ரெண்டு இருக்குது. ஒம்பது நாலு ஏழு ரெண்டு. இதை இதை பேர் பண்ணிக்கலாம். இதுக்கடுத்து வீக்லி சார்ட்டில் ஒன்று இப்போ இப்போ தான் பார்த்தேன், போடும்போது தான் அதையும் சொல்கிறேன். இது வீக்லி சார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பிசி ஜீரோ ரெண்டு. இந்த ஜீரோ ரெண்டுன்னு அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உள் நம்பர்லேருந்து ஒரு நம்பர், அந்த போர்டில் இருக்கிற நம்பர் டைரெக்டாக வருது அப்படின்னு பார்த்தோன்னா இதில் ஜீரோ வரணும். அப்படி இல்லைன்னா மூணு நாள் மேலே கழித்து உள் நம்பரில் போய் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரிசல்ட்டுக்கு மேலே உள் நம்பர் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் பவரும் ஒரு நம்பர் டைரெக்டாகவும் வருது. இதில் எட்டு ஆறு அப்படின்னு இருக்குது. எட்டுக்கு பவர் பண்ணால் மூணு, ஆறு டைரெக்டாக வரணும். முப்பத்தி ஆறு. நேற்று அடித்த முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணாக வருமா பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆறுக்கு பவர் பண்ணி எட்டை டைரெக்டாக வச்சா எண்பத்தி ஒன்று வரணும். இந்த நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதா பாருங்கள். இவ்வளோதான் என் கெஸ்ஸிங்கில் இப்போ பார்த்துருக்கேன். இன்றைக்கி கேமில் வந்து ஏழு எட்டு நாலு ஒன்று இந்த நம்பரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த நம்பரை வச்சு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எப்படி செட் ஆகுதுன்னு பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாக இல்லை, அதனால் இப்படி தான் கெஸ்ஸிங் போட முடியுது. Okay friends.
Friends, இதை பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையல் நம்பர் சார்ட்டுன்னு பொண்ணு புதுசாக போடுறாங்களா அந்த சார்ட்டில் எடுத்திருக்கேன். இந்த எழுநூற்றி பத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும், எழுநூற்றி பத்துன்னு கீழே. அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நேற்று அடித்த ரிசல்ட்டு அதில் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற ரிசல்ட்டு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, உள் நம்பரில் எழுநூற்றி பதிமூணு. இந்த நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் வருதா பாருங்கள். ஆனால் ஏழு ரெண்டு மூணு ஒன்று அப்படின்னு இருக்குது. இதில் ஏதாவது உங்கள் கணக்கில் செட் ஆகுதா பாருங்கள். இதை வச்சு நீங்கள் பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பேர் போடுறது இல்லை, டைம் இல்லை. கெஸ்ஸிங் மட்டும் பார்த்துட்டு கொடுத்தேன். ஆ ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை குறைச்சிட்டேன். ஆனால் இது அதிகம். ஆனால் உங்களுக்கு எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் மட்டும் இன்றைக்கி எடுத்துக்கங்க. நான் நைட்டு வீடியோ போடும்போது குறைச்சி போடுறேன். இன்றைக்கி நான் அவசரமாக பார்த்து விட்டதுனால இவ்வளோ நம்பர் வந்துருக்கு. நான் சொன்ன கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் உங்களுக்கு கெஸ்ஸிங் வருதோ அந்த நம்பர் பேர் போடுங்க. அதுபோல் ஜீரோ எட்டு நாலு இந்த நம்பரை கொஞ்சம் பார்த்துக்குங்க. நானூற்றி எழுபத்தி எட்டு பாக்ஸு, ஜீரோ நாற்பத்தி எட்டு பாக்ஸு போட்டுக்கங்க. இந்த நம்பர் தான் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதில் எது செட் ஆகுதோ அதை எடுத்து போட்டுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, thanks. சேனலை லைக் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நம்பரை சிங்கிளாக கொண்டு வர்றது தான் முயற்சி பண்ணியிருக்கேன். வேலை இருக்கிறதுனால கொண்டு வரல. ரெண்டு நாளாக கொஞ்சம் பார்த்தா மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க. விளையாடுறது உங்கள் கணக்கில் வந்து எடுத்து விளையாடுங்க, இல்லைன்னா கம்முன்னு விட்ருங்க இன்னைக்கு. Okay, bye, thanks.